நான் நடிகர் திலகத்துடைய மிகப்பெரிய ரசிகன். 6 வயசிலிருந்து நடிகர் திலகத்துடைய நாடகங்களை பார்த்தவன். காரணம், என்னுடைய வீடு சென்னையில் ராயப்பேட்டை மியூசிக் அகாடமின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி என்னுடைய வீடு. அங்கே நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நான் போவேன். ஏன்னா நாங்களாம் அந்த வீட்டுக்கு அந்த அரங்கத்துக்கு பின்னாடி இருக்கிறதால சின்ன பசங்க போய் விளையாடுவோம், அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். அப்படி நான் பார்த்த பல கலை நிகழ்ச்சிகளிலே ஒரு நாடகம்தான் நடிகர் திலகம் நடித்த வியட்நாம் வீடு என்ற ஒரு நாடகம். அந்த நாடகத்தை பார்க்கும்போது எனக்கு 6 வயசு. இந்த டிராமா நடக்கும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக்லாம் வாசிப்பாங்க. அந்த மியூசிக் வாசிக்கிறவங்க பின்னாடி போய் நாங்கள் உட்காந்துருவோம். அப்போ நடிகர் திலகம் நடிச்சிட்டு இருக்க அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சின்ன பசங்கள்ல நடிகர் திலகம் சாதாரணமாக நடித்தாவே நம்மளாம் அப்படியே இன்வால்வ் ஆகிடுவோம். அதில் அவர் ஒரு பெரிய கேரக்டர், பிரஸ்டேஜ் பத்மநாபன் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா 6 வயசு பசங்க. கிளைமேக்ஸில் அப்படியே எண்டில் பார்த்தீங்கன்னா ட்ராமா முடியும் போது நடிகர் திலகம் அதில் இறந்து விடுவார். இறந்து போன பிறகு அந்த கூட நடிக்கிற கேரக்டர் அழுவுது. நாங்கள் பின்னாடி உட்காந்து நாங்களும் அழ ஆரம்பிக்கிறோம். ஓன்னு அழுகுறோம். நான் பக்கத்தில் என் ஃப்ரெண்டுங்களாம் எல்லாம் 6 வயசு பசங்க ஓன்னு அழுகுறோம். இந்த கிட்டார் வாசிச்சு அந்த திரும்பி நின்று, யோ சும்மா சும்மா எதுக்கு அழுகுறீங்கன்னு. அப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னார், இந்த தாத்தா செத்து போயிட்டாரு அப்படின்னு. சாகலையா, சாகலை மாதிரி நடிச்சிருக்காரு. டிராமா முடித்த பிறகு நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னா அந்த சைட்ல இருந்து வருவார், முடிஞ்சா போய் பாருங்கன்ட்டாங்க. எங்களுக்கு என்ன அவர் சொன்ன கியூரியாசிட்டி, ஆஹா இப்படி இது நடிப்பு தானா, நாங்கள் ரியலாக நினச்சிருக்கோம். 6 வயசுல என்ன தெரியும், அது நடிகர் திலகத்தை பற்றி கேட்கவே வேணாம், அப்படியே உணர்ச்சி பூர்வமாக உண்மையாக நடிச்சிருப்பார். நாங்கள் சரி இது ட்ராமா முடிஞ்ச பிறகு போய் பார்க்கலான்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸில் பண்ணிக்கிறோம். ஒரு கூட்டம் நிற்குது. ஒரு 25 நிமிஷத்துக்கு அப்புறம் கதர் வேஷ்டி கதர் சட்டி விபூதியோட வெளியே வர்றார் நடிகர் திலகம். எல்லாரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாழ்கன்னாரு. 6 வயசுல அந்த கும்பல்ல நடிகர் திலகத்தை வாழ்க என்று சொன்ன ஒரு சிறுவன் இந்த சின்னிஜெயன்.